கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய பிரயோஜனத்திற்காகவே சொல்லுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நாம் தேவனை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை எப்படி பற்றி கொள்ள வேண்டுமாம்? கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் கவலையோடு பாரத்தோடு இருப்போமானால் கர்த்தருடைய சத்தம் நமக்குள்ளே கிரியை செய்யாது. நாம் கர்த்தரை ஒருபோதும் உண்மையாய் நேசிக்க முடியாது, பற்றி கொள்ள முடியாது. ஆகவேதான் எல்லாவற்றையும் தெய்வ சமூகத்திலே நம்முடைய கவலைகள், பாரங்கள், கண்ணீர்கள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே இறக்கி வைத்துவிட்டு நாம் கர்த்தரை பற்றி கொள்ளுவோமானால் கர்த்தருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதாய் நம்மை நடத்துகிறதாய் இருக்கும். இங்கு மார்த்தாள் இயேசுவை தன்னுடைய வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வருகிறாள். ஆனால் அவளால் இயேசுனுடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய சத்தத்தையோ வார்த்தையோ கேட்பதற்கு கொடுத்து வைக்கவில்லை. ஏனென்றால் அவளை சுற்றி கவலைகள், பற்பல வேலைகள் சூழ்ந்திருந்தது. ஆகவே அந்த கவலை அவளோடு கூட இருந்ததினாலே கர்த்தருடைய சமூகத்திலே அவளால் அமர முடியவில்லை. ஆனாலும் தீங்கு வந்தாலும் துக்கப்படுத்தாதபடி பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொள்ளுகிறதிலே நாம் முந்திக் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். லூக்கா 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே கவலைப்படாதிருக்கும்படி உங்கள் மனதிலே நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்மோடு கூட தேவன் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை சுமந்து தீர்த்தவர், சகலத்தையும் தம்முடைய வார்த்தையினாலே தாங்குகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே இருக்குமானால் இந்த நிர்ணயம் நமக்குள்ளே எழும்பும். நாம் எதை கண்டும் பயப்படாதபடி, சோர்ந்து போகாதபடி எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவ கரத்திலே நம்மை ஒப்புவிக்கிறவர்களாய் இருப்போம். இங்கு தாவீது சொல்லுகிறார், நான் என் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார் என்று சொல்லி நாம் தாவீதை குறித்து பார்க்கிறோம். அவர் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் தெய்வ சமூகத்திலே எல்லாவற்றையும் தெரிவிக்கிறவராயிருந்தார். தேவனிடத்திலே கேட்டு செய்கிறவராயிருந்தார். ஆகவே அவருடைய வார்த்தையினாலே தன்னை திடப்படுத்தி கொண்டார். ஆகவே நாம் கவலையோடு இருப்போமானால் நாம் இந்த நாளுக்கு வேண்டிய தேவன் தந்த ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க முடியாது. நாளையே நடக்கிற கவலையை நினைத்து இந்த நாளிலே உள்ள சந்தோஷத்தை நாம் இழந்து போகிறவர்களாய் இருப்போம். ஆகவே நாம் பயப்படுவதை காட்டிலும் தேவன் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட தேவனை நாம் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். இங்கு உபாகமம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
கர்த்தரை பற்றி கொண்ட நீங்கள் எல்லாரும் இந்நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிறீர்கள் என்று வாசிக்கிறோம். நாம் இந்த நாள் மட்டும் ஜீவனோடு இருக்கிறோம் என்றால் நாம் கர்த்தரை ஏதோ ஒரு நேரத்திலே பற்றி கொண்டதினாலே அவர் நம்மை ஒருபோதும் கைவிடாதபடி பாதுகாத்து வருகிறார். ரூத்தை குறித்து பார்ப்போமானால் ரூத் அங்கு நகோமியை விடாமல் பற்றி கொண்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ரூத்தை நகோமியை மாத்திரமல்ல, நகோமியின் தேவனையும் இந்த ரூத் விடவில்லை. ஆகவேதான் அவளுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறினது. இந்த சங்கீதத்திலே வேதத்தை பற்றி கொண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். தொடர்ந்து நாம் வாசிப்போமானால் கர்த்தரை அறிகிற அறிவை பற்றி கொள்ள வேண்டும், நன்மையை பற்றி கொள்ள வேண்டும், நாம் சொல்லுகிற அறிக்கைகளை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் விட வேண்டிய காரியங்களை விட்டு, வெறுக்க வேண்டிய காரியங்களை வெறுத்து, தேவனுடைய வார்த்தையை, தேவன் தருகிற அந்த நம்பிக்கையின் வார்த்தைகளை நாம் பற்றி கொள்ளுகிறவர்களாய், கர்த்தரை அறிகிற அறிவை நாம் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். நாம் தேவனுக்குள் களி கூறுகிறவர்களாய் இருப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை நாங்கள் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க எங்கள் கவலைகள், பாரங்கள், சோர்வுகள் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்திலே இறக்கி வைக்கிறோம். எல்லாவற்றையும் எங்களுக்காய் சுமந்து தீர்த்தவர் அந்த தெய்வ சமாதானத்தை, சந்தோஷத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைந்த நாளிலே அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.